என்ன இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்கன்னு கேட்டாரு.
ஆக்சுவலா இது இவங்க வாங்கினது, அவர் வாங்கி தரல.
நான் அட்வொகேட். இப்ப என் ட்ரெஸ் என்ன அரையும் குறையுமா இருக்கு, இவர் வர வேணாம்னு சொல்றாரு.
நீங்க அப்ப
இந்த வீடியோ பாருங்க. இது வந்து கோவை பூ மார்க்கெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அங்கே ஸ்லீவ்லெஸ் அணிந்துட்டு ஒரு பெண் போகும்போது ஒரு ஆண் வந்து இந்த மாதிரியான உடையை அணிஞ்சிட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பெண் வந்து உங்களோட பனியனும் தான் தெரியுது, நீங்களும் சால்வை போட்டுக்குங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற மற்ற ஆண்களுமே வந்து அந்த பெண்ணுக்கு எதிராக தான் குரல் எழுப்பிட்டு இருக்கிறாங்க.
நிப்பாட்டுங்க. அவங்க அவங்க ட்ரெஸ் அவங்க அவங்க உரிமை, ஓகே? உங்களை யாரும் ஒண்ணு பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும்.
பெண்ணு கூட விருப்பம், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எது வசதி, அதை பொறுத்து தான் அவங்க அணிஞ்சுக்கிறாங்க.
நான் சீனியர் அட்வொகேட்ட கூப்பிடுறேன், வேணும்னா வாங்க.
பொதுவாகவே பெண் அணிஞ்சிருக்கிற ஆடையை குறை சொல்லாமல் பாதுகாப்பான சூழலை உருவாக்குறது வந்து ஒவ்வொருத்தரோட கடமை. அதே சமயத்தில் இந்த பெண் ஸ்லீவ்லெஸ் ஆடையை தான் அணிஞ்சிட்டு போயிருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு 100 பேர் தான் இருந்திருப்பாங்க. இதுக்கே இந்த பிரச்சனை அப்படின்னா இன்னைக்கு சமூக வலைதளத்தில் நிறைய பெண்கள் வந்து இதோட மிச்சமான ஆடைகளோட இருக்கிறாங்க. அதை தட்டி கேட்பதற்கு ஒருத்தருமே இல்லை.
நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும்.
சமூக வலைதளத்தில் லட்சம் பேர் கோடி பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ கீழையும் மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிட்டு இருக்குது. அதை பற்றி பேசுறதற்கான மக்களும் இல்லை, அதை தட்டி கேட்பதற்கான காவல்துறையும் இல்லை.
எனக்கு தெரியுது, என்ன பண்ணலாம்? ஷால் போட்டு வரீங்களா? வரீங்களா ஷால் போட்டு?